பருத்தித்துறை நகராட்சி மன்றின் கிராமத்தை நோக்கி இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டின் நடமாடும் சேவை இன்று இருபத்திரண்டாம் திகதி வியாழக்கிழமை பருத்தித்துறை விநாயக முதலியார் வீதியிலுள்ள ஞானாலய மண்டபத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றது. பருத்தித்துறை நகராட்சி மன்றத்தின் எட்டாம் வட்டார பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நகராட்சி மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நடமாடும் சேவையில் எட்டாம் வட்டார மக்களுடன் மட்டுமன்றி ஏனைய வட்டாரங்களைச் சேர்ந்த பிரதேச வாசிகளும் தங்களுக்கான சேவைகளை பெற்றுக் கொண்டனர். நகரசபை எல்லைக்குட்பட்ட ஆதனங்களுக்கு ஜனவரி மாதம் முப்பத்தொன்றாம் திகதிக்கு முன்பாக ஆண்டுக்கட்டண ஆதனவரி முழுமையாக செலுத்தப்பட்டால் ஆண்டு பெறுமதியில் பத்து வீத கழிவு வழங்கப்படுவதுடன், ஏனைய காலப்பகுதிகளில் காலாண்டின் முதல் மாதத்தில் செலுத்தினால் அக்காலாண்டு கட்டணத்தில் ஐந்து வீத கழிவு வழங்கப்படும் என நகரசபை முன்னதாக அறிவித்திருந்தது. அந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் நடமாடும் சேவையின் ஆறாம் நாளாகிய இன்று பருத்தித்துறை ஞானாலய மண்டபத்தில் இந்த சேவை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வு எட்டாம் வட்டார உறுப்பினர் திரு. பொன்னம்பலம் அவர்களின் கண்காணிப்பில் ஒழுங்காக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பிடத்தக்க வகையில், இவ்வருடத்திற்கான நடமாடும் சேவையின் முதல் நாளாகிய ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று முதல் நாளிலேயே ரூபா ஐந்து இலட்சத்து ஐம்பத்தைந்து ஆயிரம் தொகை சேகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பொதுமக்களின் சிறப்பான ஒத்துழைப்பும், நகராட்சி மன்றத்தின் சேவைகள் மீதான நம்பிக்கையும் வெளிப்படுகிறது. இன்றைய நிகழ்வின் போது சேவைகளை பெற்றுக்கொண்டு ஒத்துழைப்பு வழங்கிய பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் வர்த்தகர்கள் அனைவருக்கும் நகராட்சி மன்றத்தின் சார்பில் நன்றிகள் தெரிவித்துக் கொள்ளப்பட்டன. மேலும், இந்த நடமாடும் சேவை நடைபெற்ற ஞானாலய மண்டபம் சோலிசிட்டர் திரு. ஆர். டி. ரட்னசிங்கம் அவர்களால் பிரதேச மக்களுக்கு பயன்படும் வகையில் நிர்மாணிக்கப்பட்டது என்பது. இம்மண்டபத்தில் தினசரி தியானம், பிரார்த்தனை, ஆன்மீக சொற்பொழிவுகள், மாணவர்களுக்கான ஒழுக்க மற்றும் வாழ்க்கைத் திறன் வகுப்புகள், தமிழ், இலக்கிய, பண்பாட்டு பயிற்சிகள் மற்றும் சமூக சேவை நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிரதேச மக்களின் நலனை முன்னிட்டு நகராட்சி மன்றத்தினால் முன்னெடுக்கப்படும் இந்த நடமாடும் சேவை, மக்கள் சேவையில் ஒரு முக்கிய கட்டமாக அமைந்துள்ளதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இத்துடன் பருத்தித்துறை நகராட்சி மன்றத்தின் கிராமத்தை நோக்கி இரண்டாயிரத்து இருபத்தாறு நடமாடும் சேவை தொடர்ந்தும் பல வட்டாரங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.